ஜெய் ஸ்ரீராம். குன்று இருக்கலாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு நம்ம எல்லாம் இன்றைக்கி வரைக்கும் ஐயா வழிபட்டுன்னு வரோம். அந்த முருகனுடைய திருவிளையாடல் எல்லா இடங்கள்லையுமே எல்லா காலங்களிலுமே நடந்துன்னா இருக்குது. அருணகிரி காலம் தொட்டு இன்னைக்கு வாரியார் காலம் தொட்டு இன்றைக்கி இருக்கிற காலம் வரைக்குமே முருகனுடைய அதிசயங்கள் எல்லா இடத்துலையுமே முருகனுடைய அனுகிரகங்கள் நடந்தா இருக்குது. இதில் வந்து நேரடியாக ஒரு பேரண்ட்ஸ் என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம், இது நடந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு இருபது வருஷத்துக்கு ஆயிடுச்சு. ஆனால் வந்து அவனுக்கு வந்து ஒரு ஒரு காலத்தில் வந்து கல்யாணம் முடிய சொல்ல அந்த தடை ஏற்பட்டுக்கினே இருந்தது. அந்த பையனுக்கு கல்யாணம் முயற்சி பண்ணுறாங்க, அந்த தடை ஏற்படுது, எல்லாம் எவ்வளவோ இதெல்லாம் பார்க்குறாங்க, ஆனால் தடை ஏற்படுது. அப்போ வந்து என்கிட்ட வந்து ஒரு விஷயம் சொன்னார். இவனுக்கு ரொம்ப சின்ன வயசாக இருக்க சொல்ல இவனை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கி போனோம். அப்போ திடீர்னு வந்து கால் வரல, குழந்தை வந்து சரியாக நடக்கலை. அப்போ டாக்டர் போய் ஒரு சில கன்சல்ட் பண்ணுறதுக்கு அவங்க வந்து நீங்கள் போய் க எலும்பு டாக்டரை பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, நான் இங்கேருந்து காஞ்சிபுரம் போயிட்டு ஒரு டாக்டரை பார்த்தோம். அவர் டாக்டர் என்ன சொன்னார்னா, இந்த பையனுக்கு வந்து ஒரு கட்டு போடணும், இந்த கட்டு போட்டால் தான் அந்த குழந்தை வந்து நல்லா நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, இவங்ககிட்ட வந்து திடீர்னு காசு இல்லை, அதனால் வீட்டுக்கு வந்துட்டு மறுநாள் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி, மறுநாள் காசு எடுத்துக்கணும் திருப்பினும் போக சொல்ல டாக்டர் பிஸியாக இருக்கார், ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வெயிட் பண்ணாங்க. பக்கத்தில் வந்து நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. என்ன அப்படின்னு குழந்தைக்கு ஒருத்தர் கேட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி குழந்தை திடீர்னு நடக்கலை, ஆனால் டாக்டர் கேட்டோம் மாவு கட்டு போட்டால் சரியாயிடும்னு சொன்னார், அதுக்கோசம் வந்திருக்கிறோம் அப்படின்னா. அவங்க பேரில் வந்து தெய்வம் வந்து மருள் உடனே முருகர் வராரு. அது திருச்செந்தூர் சண்முகர். நான் வந்து செந்தில் ஆண்டவன் தான் பேசுகிறேன், நான் செந்தில் ஆண்டவன் தான் சொல்கிறேன், இந்த குழந்தைக்கு எந்த ட்ரபுளும் ஏற்படாது, நீ எந்த காரணத்தை கூட கட்டு போடாதீங்க, கட்டு போடாமல் நீ வீட்டுக்கு எடுத்துமாங்க, நான் கூட வந்து காப்பாற்றி கொடுக்குறேன், இந்த குழந்தை நல்லா இருப்பா, லைஃப்பில் எந்த ஒரு தடையும் வராது, நீங்கள் போங்க அப்படின்னு அந்த அவங்க வந்து அருள்வாசி பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அதே ஹாஸ்பிட்டலே காலில் விழுந்து கும்பிட்டுட்டு அவர் நமஸ்காரம் பண்ணி சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்புறாங்க. இவங்க பக்கத்தில் அந்த தெய்வம் வந்த ஆளும் மருள் வந்த ஆளுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. அவங்க எந்த ஊருன்னு தெரியாது, எந்த இடம்னு தெரியாது. பட் இவங்க வீட்டில் நடந்த எல்லாத்தையும் அந்த தெய்வம் சொல்லுது. உங்கள் அப்பா வந்து முருகருக்கு இப்படி பண்ணார், உங்கள் தாத்தா இப்படி பண்ணார், நீ வந்து இப்படி பண்ணுற, அதே மாதிரி இவனும் வளர வளர முருகருக்கு தொண்டு பண்ணுவான், அதனால் நீ மட்டும் போ, உனக்கு எந்த குறையும் வராது, முருகர் அருளாசி பண்ணிட்டாரு. உடனே அந்த குழந்தை வெட்டுன்னு வந்து ஒரு ரெண்டு நாள் பொறுத்து நடக்க ஆரம்பித்து நல்லா வந்து இப்போ கல்யாணம் பண்ண சொல்ல இந்த பையனுக்கு திருச்செந்தூர் இட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து மறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு இல்லையா? அப்போ வந்து அதை செஞ்சுட்டாலாம் கல்யாணம் கொடுத்துருமா என்னன்னு தெரில அப்படின்னு பேசியிருந்தாங்க. நீங்கள் முதல்ல போய் முருகரை தரிசனம் பண்ணுங்க. திருச்செந்தூர் போயிட்டு அதை தரிசனம் பண்ணி முருகர்கிட்ட வேண்டிக்கின்னு வந்த பிறகு அந்த பையனுக்கு உடனே கல்யாணம் பண்ணி நல்ல ஒரு சௌலாக்கியமாக இருக்கார். முருகர் வந்து யார் ரூபத்தில் எந்த இடத்துல ஹாஸ்பிட்டலில் வந்து மருள் வந்து சொல்லி அந்த குழந்தை நடக்காதுன்னு எல்லாரும் முடிவு பண்ணிட்ட அப்புறம் டாக்டர் வந்து கட்டு போடணும்னு சொன்ன பிறகு கட்டு போட்டால் அந்த குழந்தைக்கு கால் என்ன இதுவாகிடும், அழுவிடும், அது இது நிறைய பேர் பயமுறுத்திருக்காங்க. ஆனால் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் இவங்க எட்டுன்னு போய் கட்டு போகிறதுக்கு போயிட்டாங்க. போயிட்ட பிறகு அந்த இடத்துல தெய்வம் வந்து அந்த அருளாசி பண்ணி நீ நீ நல்லா இருப்ப, நீ போ அப்படின்னு முருகர் அருளாசி பண்ணி அந்த பையன் இப்போ இருக்கான். அவனுக்கு கூப்பிட்ற பேர் வேறு, ஆனால் வச்ச பேர் செந்தில். இப்போ வேறு ஒரு பேரில் தான் விளங்கின்னு இருக்கான். அன்றைக்கி நல்லா இருக்கான், நல்லா குழந்தை குட்டியோடு நல்லா இருக்கான். முருகர் வந்து கண் கண்ட தெய்வன்றது இதுதான். நம்ம மக்களோட மக்களாகவே அவர் நடமாடுறார். தனியாலாம் வந்து நம்மளுக்கு வந்து வேல் வச்சு காய்ச்சி தரோன்னா மனித ரூபத்தில் கூட ஐயா இப்போவும் நடமாடின்னு தான் இருக்கார். அதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை. குன்று இருக்கலாம் குமரர் இருக்கும் இடம்னு சொல்கிறோம். ஆறுபடை அமர்ந்த முருகன் அவர். அதனால் எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ உங்களுக்கு முருகர் தரிசனம் பண்ணி முருகான்னு சேவிச்சுங்க. ஐயா பக்கத்துணையாக இருந்து உங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் நல்ல ஒரு சக்ஸஸை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதனால் முருகர் வந்து இந்த முருகர் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எதுக்குன்னாலும் போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு முருகரை போய் தரிசனம் பண்ணுன்னா பழனிமலை முருகர் உங்களுக்கு வறுமையே வாழ்நாளில் இல்லாமல் போயிடும். நீ வறுமையே இல்லாமல் போயிடும். முருகரை போய் தரிசனம் பண்ணுங்கள் பழனிமலை. ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படும். உங்கள்கிட்ட வருமானம் இல்லை, காசு இல்லை, கடன் இருக்குது, ஏதோ ஒரு ஆயிரத்து நிறைய கதை இருக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் முருகர் வந்து காலையில் பசுல ஆண்டி, அது வேசி அலங்காரம், இப்போ ராஜ அலங்காரம், இது மூணு அலங்காரையும் பார்த்துட்டு ஐயாவை சேவிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக முருகன் நம்மளோட தரிசனம் பண்ணுவார், நம்மளோட இருப்பார், நம்மளோட நடமாடுவார். எல்லா ரூபத்திலையும் ஐயா தரிசனம் பண்ணிட்டு தான் இருக்கார். அதனால் நீங்கள் முருகரை வழிபாடு பண்ணுங்கள், முருகரை கும்பிடுங்க, முருகரோட அனுகிரகத்தை பெறுங்க. ஜெய் ஸ்ரீராம்.